கண்ட்ரோல். குவாலிட்டி அசூரன்ஸ்ங்கிறது நீங்க ஒரு பில்டரை செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த வீடு கட்டும் போது என்னென்ன குவாலிட்டி ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ண போறாங்க, அது மெட்டீரியல் ஸ்பெசிஃபிகேஷனா இருக்கலாம், டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷனா இருக்கலாம், குவாலிட்டி அசூரன்ஸ் பிளானா இருக்கலாம், இன்ஸ்பெக்ஷன் டெஸ்ட் பிளானா இருக்கலாம், செக் லிஸ்டா இருக்கலாம், இல்ல காங்கிரீட் போர்க்கார்டா இருக்கலாம், இப்படி எதுவா வேணாலும் இருக்கலாம். இதை எல்லாத்தையும் தெளிவா படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பில்டருக்கும் house ஓனருக்கும் நடுவுல ஒரு agreement கண்டிப்பா தெளிவா போட்டாகணும். இப்படி தெளிவான agreement போட்ட பின்னாடி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி வீட்டு வேலைகள் செய்யும் போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் உங்க வீட்டோட வேலைகள் எப்படி தரமா கட்டப்படுதுன்னு நீங்க கண்டிப்பா கண்காணிக்கலாம். பெரிய பெரிய கம்பெனிகள்ல 100 கோடி, 200 கோடி, 500 கோடின்னு கூட பெரிய பட்ஜெட்ல கட்டடங்கள் கட்டும்போது பில்டருக்கும் அந்த ப்ராஜெக்ட் ஓனருக்கும் நடுவுல ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணுவாங்க. அதை வச்சுட்டு ஓனர்ஸோட இன்ஜினியர்ஸும் சைட்ல இருப்பாங்க, பில்டரோட இன்ஜினியர்ஸும் சைட்ல இருப்பாங்க. தேர்ட் பார்ட்டி இன்ஸ்பெக்ஷன்ஸ் சொல்லி.